الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن المجيد والفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما وليكم الله ورسوله والذين آمنوا الذين يقيمون الصلاة ويؤتون الزكاة وهم راكعون. وقال تعالى أيضا: يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين. وقال النبي صلى الله عليه وسلم في حديثه مبارك: لا تحقرن من المعروف شيئا ولو أن تلقى أخاك بوجه طلق أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகி எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயர் கூறி எனது வார்த்தைகளை ஆரம்பம் செய்கிறேன். சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் ஈருலகத் தலைவர் எம்பெருமானார் ரசூலை கரீம் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அன்னாரின் வாழ்க்கையை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், சுகதாக்கள், சாலியீன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், இன்னும் இந்த புனிதமான ஜும்மாவுடைய நாளிலே இங்கு கூடியிருப்பவர்கள், இன்னும் கூடவிருப்பவர்கள், நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று கூறி ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி பனிரெண்டாம் தேதி இளைஞர்கள் தினம் என்பதாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த அடிப்படையில் இளைஞர்கள் பற்றி இஸ்லாம் என்ன கூறுகிறது என்பது பற்றிய சில தகவல்களை நாம் இங்கு பேச இருக்கிறோம். சங்கையானவர்களே, மனிதனை அல்லாஹு தாலா படைத்து மனிதனுடைய வாழ்க்கையில் பல்வேறு பருவங்களை அல்லாஹு தாலா வைத்திருக்கிறான். குழந்தை பருவம், அதற்கு பிறகு ஒரு பருவம் இருக்கிறது, பனிரெண்டு வயதிலிருந்து பத்தொம்போது வயது வரை, தேர்ட்டீன் ஃபோர்டீன், ஆங்கிலத்தில் அதை டீனேஜ் பருவம் என்று சொல்வார்கள். நாம் நம்முடைய பாஷையில் சொல்வதென்றால் விடலை பருவம். அந்த நேரத்தில் ஒரு மனிதனுக்கு உருவாகுகிற அந்த ஹார்மோனுடைய மாற்றங்கள்ல மனிதன் எந்த பருவத்திலும் செய்யாத சேட்டைகளை எல்லாம் அந்த பருவத்தில் செய்வானாம். அதனால தான் அந்த பருவத்துக்கு பேரே டீனேஜ். அடுத்தது ஒரு பருவம் இருக்கிறது, இருபதிலிருந்து நாற்பது வரை. இதுதான் மிக முக்கியமான ஒரு பருவம், வாலிப பருவம், இளமை பருவம். இந்த இளமை பருவத்தில் ஒரு மனிதன் எப்படி உருவாகிறானோ அதை வைத்துத்தான் அவனது முழு வாழ்க்கையும் அமையும். எனவேதான் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வாலிபத்தை பற்றி எவ்வளவு உயர்வாக கூறியிருக்கிறார்கள். ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு வயோதிகர் தொழுகிற ஆயிரம் ரக்காயத்துகளை விட ஒரு வாலிபர் தொழுகிற இரண்டு ரக்காயத்துகள் அல்லாஹுவின் பார்வையில் மிக உயர்ந்தது. காரணம், ஒரு வயோதிகரனுடைய அமலும் அல்லாஹுவிடத்தில் அந்தஸ்துக்குரியதுதான், அதில் சந்தேகம் ஒன்றும் இல்லை. ஆனாலும் வாலிப வயதில் அவனுக்கு ஏற்படுகிற எத்தனையோ தடுமாற்றங்கள், எத்தனையோ இடையூறுகள், எத்தனையோ உணர்வுகள், அதையெல்லாம் தாண்டி ஒரு வாலிபன் இறைவனை நினைக்கிறான் என்று சொன்னால் அல்லாஹு தாலா அதை அதிகம் விரும்புகிறான். ஹதீஸில் வருகிறது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நாளை மறுமையுடைய நாளையில் ஏழு கூட்டத்தார்கள் நிழலே இல்லாத அந்த மக்ஷருடைய மைதானத்தில் அல்லாஹுவினுடைய அரிசினுடைய நிழலில் இடம் பெற்றிருப்பார்கள். அதில் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏழு வகையான மனிதர்களை பட்டியலிட்டு சொல்கிறார்கள். அதில் ஒரு வகையான மனிதர் யார் என்று சொன்னால், தனது வாலிபத்தை வணக்க வழிபாட்டில் கழித்த ஒரு வாலிபன். அந்த மக்ஷருடைய மைதானத்தில் நிழலே இருக்காது, தரைகளெல்லாம் செம்பு தரைகளாக ஆக்கப்படும். சூரியன் பனைமர உயரத்தளவு வந்துவிடும். அப்ப சூடு எப்படி இருக்கும், அந்த வெப்பம் எப்படி இருக்கும்? எங்குமே நிழலுக்கு ஒரு மரமோ நிழற்குடைகளோ இல்லாத அந்த மைதானம் தான் மக்ஷருடைய மைதானம். அந்த மைதானத்தில் அல்லாஹு தாலா சில மனிதர்களுக்கு தன்னுடைய அரிசின் நிழலில் இடம் கொடுப்பான். அதில் ஒரு கூட்டம் யார் என்று சொன்னால், வணக்க வழிபாட்டில் தனது வாலிபத்தை கழித்த வாலிபர்கள். ஆக சங்கையானவர்களே, வாலிப பருவம் என்பது மிக முக்கியமான ஒரு பருவம். ஆனால் இன்று கவலைக்குரிய ஒரு விஷயம், அதிகமான வாலிபர்கள் தடுமாற்றத்திலும் தடமாற்றத்திலும் சென்று கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் மிகவும் கவலைக்குறித்தான ஒரு விஷயம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக ஆனதற்கு பிறகு ஏகத்துவ கொள்கையை மக்களுக்கு பறைசாற்றுகிறார்கள். அங்கு ஈமான் கொண்டவர்களில் அதிகமானவர்கள் யார் தெரியுமா? அநேகம் அதிகமானவர்கள் வாலிபர்கள் தான். நபிகளாரோடு இருந்தவர்களில் அதிகம் வாலிபர்கள் தான் இஸ்லாத்தை ஏற்றிருந்தார்கள். எனவே தான் நாம் வரலாறுகளில் பார்க்கிறோம், நபிகளாரோடு அதிகம் இருந்த ஒரு சஹாபி தான் ஹசரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அதிகம் ஹதீஸ்களை அவர்கள்தான் ரிவாயத் அறிவிப்பு செய்திருக்கிறார்கள். அந்த அபூ ஹுரைரா இஸ்லாத்தை ஏற்றவர், ஒரு முஸ்லீம். ஒரு நாள் தனது தாயாரிடத்தில் செல்கிறார்கள். சென்று ஈமானை, இஸ்லாத்தை பற்றி அழைப்பு விடுக்கிறார்கள். ஆனால் அந்த தாய் இஸ்லாத்தை, ஈமானை ஏற்பதாக இல்லை. இஸ்லாம் ஈமானை அழைப்பு தந்ததற்கு பதிலாக கோபப்பட்டு தனது மகனை அடித்து விடுகிறார்கள். அடியை வாங்கி கொண்ட அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழுது கொண்டே எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய சபைக்கு வருகிறார். இப்பொழுது நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விசாரிக்கிறார்கள், அபூ ஹுரைரா ஏன் அழுகிறாய்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விசாரிக்கிறார்கள், அபூ ஹுரைரா நீ ஏன் அழுகிறாய்? அபூ ஹுரைரா சொன்னார், யா ரசூலல்லாஹ், நான் இஸ்லாத்தை ஏற்றுவிட்டேன். எனது தாயார் இறை மறுப்பு கொள்கையில் இருக்கிறார். அவரும் இஸ்லாத்தை ஏற்றால் மிக நன்றாக இருக்கும் என்று நான் ஆசைப்பட்டேன். எனவே இஸ்லாத்தை பற்றி அவர்களுக்கு அழைப்பு விடுத்தேன். அதை மறுத்த என்னுடைய தாயார் என்னை அடித்ததோடு மட்டுமல்லாமல் உங்களை பற்றியும் ஏசி பேசிவிட்டார். இதுதான் எனக்கு மிகவும் கவலை அளிக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ ஹுரைராவை மனம் தேறுமளவு பேசிவிட்டு கேட்டார்கள், இப்பொழுது நான் என்ன செய்ய வேண்டும்? அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், நீங்கள் எனது தாயாரினுடைய ஹிதாயத்துக்காக, நேர்வழிக்காக தாங்கள் துவா செய்யுங்கள். அதே கணம் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் தாயாருக்கு துவா செய்கிறார்கள். அல்லாஹும் மஹ்தி உம்மி அபீ ஹுரைரா, யா அல்லாஹ் அபூ ஹுரைராவினுடைய தாயாருக்கு நேர்வழியை காட்டுவாயாக. சங்கையானவர்களே, சஹாபாக்கள் நபிகளாரினுடைய துஆவின் சக்தி எவ்வளவு உயர்ந்தது என்பதை மிகவும் அறிந்திருந்தவர்கள். எப்பொழுது எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவை கேட்டார்களோ, ஹஸரத் அபூ ஹுரைரா நேராக வீட்டுக்கு திரும்புகிறார்.
வீட்டினுடைய கதவு அடைக்கப்பட்டிருக்கிறது. வீட்டுக்குள்ளே அவரது தாயார் குளிக்கிற அந்த தண்ணீர் விழுகிற சப்தத்தை ஹசரத் அபூ ஹுரைரா கேட்கிறார். கதவை தட்டுகிறார். தாயார் சொல்கிறார்கள், அபூ ஹுரைரா கொஞ்ச நேரம் பொறு, வருகிறேன். குளித்து முடித்து சுத்தமான ஆடைகளை அணிந்த தாயார் கதவை திறக்கிறார். ஹசரத் அபூ ஹுரைரா வீட்டுக்குள் நுழைகிறார். அந்த தாயார் கதவை திறந்ததும் அவர்களது வாயிலிருந்து வந்த வார்த்தை இதுதான், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லா வ அஷ்ஹது அன்னக ரசூலுல்லா. எந்த முஹம்மதுவையும் முஹம்மது கொண்டு வந்த மார்க்கத்தையும் ஏற்க மாட்டேன் என்று சொன்னது மட்டுமல்ல, தான் பெற்ற மகனையே அதற்காக அடித்த அந்த அன்னை எப்பொழுது எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்தார்களோ அவர்களது துஆவின் மகிமை அல்லாஹு தாலா அந்த பெண்ணின் உள்ளத்தை மாற்றினான். எதை மறுத்தார்களோ அதையே இப்பொழுது ஏற்றுக்கொண்டார்கள். ஹசரத் அபூ ஹுரைராவுக்கு அளவற்ற சந்தோஷம். தனது தாயாரை அழைத்து கொண்டு நபிகளாரின் சமூகத்திற்கு அழைத்து வருகிறார். நபிகளாரிடம் சொன்ன கண்ட செய்தியெல்லாம் சொல்லுகிறார். யா ரசூலல்லாஹ், உங்களது துஆவின் மகிமை என்பதை மகிமை எப்படிப்பட்டது என்பதை நான் அறிந்து கொண்டேன். எனது தாயார் ஈமானை ஏற்றுக்கொண்டார். எங்களுக்காக நீங்கள் இன்னொரு துவாவும் செய்யுங்கள். நபிகளார் கேட்டார்கள், அபூ ஹுரைரா இப்பொழுது என்ன துவா? ஹசரத் அபூ ஹுரைரா சொன்னார்கள், யா ரசூலுல்லாஹ், என்னையும் எனது தாயாரையும் யாரெல்லாம் முஃமின்கள் பார்க்கிறார்களோ அவர்களெல்லாம் பிரியம் கொள்ள வேண்டும் என்பதற்காகவும் துவா செய்யுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்காகவும் வேண்டி துவா செய்கிறார்கள். ஹஸரத் அபூ ஹுரைரா சொல்கிறார்கள், அந்த இரண்டாம் துஆவிற்கு பிறகு அறிமுகமான அறிமுகம் இல்லாத யாரை சந்தித்தாலும் அவர்கள் எங்களை நேசித்தார்கள். சங்கையானவர்களே, இந்த சம்பவத்தை சொன்ன நோக்கம், அந்த தாயார் ஹசரத் அபூ ஹுரைராவை அடித்தார்களே, அப்பொழுது அபூ ஹுரைராவுக்கு வயது என்ன தெரியுமா? ஏதோ அவர் பத்து வயது சிறுவனோ பதினைந்து வயது சிறுவனோ அல்ல, முப்பத்தி ஐந்து வயது மதிக்கத்தகுந்த ஒரு வாலிபர். அதே நிகழ்வை இன்று நாம் நமது குடும்பங்களில் சற்று யோசனை செய்து பார்க்கிறோம். ஒரு முப்பத்தஞ்சு வயசு பையனை ஒரு அம்மா அடிச்சாங்கன்னு சொன்னா அந்த பையனுடைய ரியாக்ஷன், அவனுடைய அவனுடைய பின் விளைவு எப்படியா இருக்கும்னா, அந்த அம்மாவை ஆம்புலன்ஸில் வச்சு தான் அடுத்து கொண்டு போகணும். அந்த மாதிரி ஒரு ரியாக்ஷன் விளைவு ஏற்பட்டிருக்கும். ஆனால் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்கிய அந்த வாலிபர்கள் எப்படி இருந்தார்கள்? முப்பத்தஞ்சு வயசுல அம்மா அடிச்சதை கூட பெருசா எடுக்கல, எனது தாயார் நேர்வழி பெற வேண்டும் என்ற அந்த உன்னத நோக்கம்தான் அவர்களது கண்ணோட்டத்திலும் அவர்களது சிந்தனையிலும் உயர்ந்ததாக தெரிந்தது. தனக்கு விழுந்த அடிகள் பெரிதாக தெரியவில்லை. சங்கையானவர்களே, யோசனை செய்ய வேண்டும். அன்று வாலிபர்கள் எப்படி இருந்தார்கள், இன்றைக்கு எப்படி இருக்கிறாங்க? ஒரு பத்து வயசு பையன்கிட்ட இன்னைக்கு அம்மா ஒன்றும் சொல்ல முடியல.
அதிகமாக பேசினா அந்த பையனே சொல்கிறான், எனக்கு எல்லாம் தெரியும், நீ வேலை பாருமாங்கிறான். சங்கையானவர்களே, இன்றைய குழந்தைகளின் வாலிபர்களின் நிலைமை எங்கே சென்று கொண்டிருக்கிறது? பெருமானார் காலத்து வாலிபர்கள் எப்படி இருந்தார்கள்? அடுத்து வாலிபர்களுக்கு குடும்ப பொறுப்பு வரணுமாமா. குடும்ப பொறுப்பு வரலாறுகளை நாம் பார்க்கிறோம். ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு என்ற ஒரு சஹாபி, அவரு வாலிபர் தான், ஒரு இருபத்தி ஓரு வயது வாலிபர். உஹதுடைய யுத்தம், உஹதுக்காக வேண்டி சஹாபாக்கள் படை வீரர்கள் அழைக்கப்படுகிறார்கள். அத்தாவும் போர் கவசத்தை அணிஞ்சிட்டு போறதுக்கு தயாராகிறாரு, மகனும் தயாராகிறாரு. ஆனா என்ன விஷயம்னா, ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் தந்தைக்கு இவர் ஒரே ஒரு மகன்தான். ஆனால் ஒன்பது பெண் மக்கள் இருந்தார்கள். அந்த ஒன்பது பேத்துக்கு திருமணம் நிக்காவே நடக்கலை, எல்லாமே இளம் கன்னிகள். இப்ப அத்தாவும் மகனும் சண்டை போடுறாங்க, யாரு உஹதுக்கு போறது? அத்தா சொன்னாரு, நான் வயசானவன், நான் போய் ஷஹீதாயிட்டேன்னா பரவாயில்ல, நீ வாலிபன், உன்னுடைய ஒன்பது சகோதரிகளை என்ன செஞ்சுக்கலாம், நீ கவனிச்சுக்கலாம், அதனால் நீ இந்த தடவை போவேனா நான் போறேன், ஒருவேளை நான் ஷஹீதாகிவிட்டால் குடும்ப பொறுப்புகளை நீ ஏற்றுக்கொள்ளலாம். அவர்கள் சொன்னது போலவே ஷஹீதை ஆசித்தார்கள், அல்லாஹ்விடம் வேண்டினார்கள். உஹதுடைய யுத்தம் களம் காண்கிறார்கள். ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தந்தை ஷஹீதாக்கப்படுகிறார். இப்போ ஒரே ஒரு பையன்தான், அவர் தலையில் விழுந்த குடும்ப பாரம் சின்னதல்ல, ஒன்பது பொம்பளை பிள்ளையில நிக்கா செய்து கொடுக்கிற பொறுப்பு அவருக்கு தான். இது எவ்வளவு பெரிய குடும்ப பொறுப்பு. இவரும் ஒரு திருமண வயதான ஒரு வாலிபர் தான். இப்ப இவரும் நிக்கா செஞ்சிடறாரு. ஒரு நாள் நபிகளாரும் அவரும் ஏதோ ஒரு பிரயாணத்தில் இருக்கிறாங்க. அப்ப ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டாங்க, என்ன ஜாபிர், நான் என்னுடைய ஒட்டகத்துல வேகமா வர்ற, நீ நீ ரொம்ப மெதுவா வர்றையே. அவர் சொன்னார், யார சொல்ல, என்னுடைய ஒட்டகம் கொஞ்சம் கெல்ட்டு ஒட்டகம், அதனால வேகமா வராது. நபிகளார் அந்த ஒட்டகத்தை வாங்கி துஆக்களை ஓதி ஊதி விட்டு இப்ப கொடுக்குறாங்க, இப்ப வேகமா வருது. அடுத்து பேச்சை தொடர்கிறார்கள். ஜாபிர், என்ன உனக்கு நிக்கா நடஞ்சிருச்சா? சொன்னாங்க, யார சொல்லா, நிக்கா செஞ்சுட்டேன். எப்படிப்பட்ட பெண்ணை நிக்கா செய்தாய்? ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, ஒரு விதவையான ஒரு பெண்ணைத்தான் நான் நிக்கா செஞ்சிருக்கிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரும்பவும் சொன்னார்கள், நீ ஒரு வாலிபன், நீ ஒரு இளைஞன், நீயும் என்ன செஞ்சிருக்கலாம், ஒரு விதவையான பெண்ணுக்கு பதிலாக உன்னுடைய வயசுக்கு தகுந்த மாதிரி ஒரு பெண்ணை நீ நிக்கா செஞ்சிருக்கலாமே, ஏன் விதவை பெண்ணை ஏன் தேர்ந்தெடுத்தாய்? ஹதரத் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்ன பதில்தான் இன்றைய வாலிபர்களுக்கும் நமக்கும் இந்த சஹாபாக்களுக்கு இருந்த குடும்ப பொறுப்பு எவ்வளவு உயர்ந்ததாக இருந்தது என்பதை சிந்திக்க வைக்க செல்கிறது. ஹதரத் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு பதில் சொன்னாங்களாமா, யார சொல்லலாம், நீங்க சொல்ற மாதிரி நான் ஒரு வாலிப பெண்ணை நிக்கா செஞ்சிருந்தேன்னு சொன்னா எனக்கு ஒன்பது சகோதரிகள், ஒன்பது அக்கா தங்கச்சி இருக்கிறாங்க, யாருக்கும் இன்னும் நிக்கா ஆகலை.
எல்லாமே அவங்களும் நிக்காவுக்கு தயாராக இருக்கிற சகோதரிகள் தான். இப்போ அவங்க வயசுலேயே ஒரு பெண்ணை நான் நிக்கா செஞ்சேன்னு சொன்னா அவர்களோடு அந்த பெண் என்ன செய்ய மாட்டாங்க, அவர்களுக்கு ஒரு தாயாக இருக்க வேண்டும். அப்படி இருக்க மாட்டாங்க, பொறுப்பா இருக்க மாட்டாங்க. எனவே தான் எனது சுகத்தை விட எனது குடும்ப பொறுப்பை நான் உணர்ந்து அவர்களுக்கு ஒரு தாயாகவும் எனக்கு ஒரு மனைவியாகவும் இருக்கக்கூடிய பொறுப்பை உள்ள ஒரு பெண்ணை நான் நிக்கா செய்திருக்கிறேன் என்று பதில் சொன்னார்கள். சங்கையானவர், இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம், படிக்கிற வயசு முடிஞ்சு வேலைக்கு போற வயசு வந்தா அப்பவும் கூட எவ்வளவு ஒரு பொறுப்பில்லாத ஒரு விஷயம், பெற்றோர்களை கவனிக்காத நிலைகள். ஹதீஸ்ல எவ்வளவு வருது, பெற்றோர்களோடு எவ்வளவு ஒரு மனிதன் கடமை உணர்வோடு நடந்து கொள்ள வேண்டும் என்று ஹதீஸ்கள் எத்தனை இருக்கிறது, குர்ஆனினுடைய வசனங்கள் எத்தனை இருக்கிறது. குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், வகதா ரப்புக அல்லா தஅபுது இல்லா இய்யாஹு வபில் வாலிதைனி இஹ்சானா. அல்லாஹ் தஆலா உங்களுக்கு கட்டளை இடுகிறான், கடமையாக்குகிறான். என்ன சொல்லி? உங்களுடைய பெற்றோர்களோடு நீங்கள் உபகாரத்தோடு நடந்து கொள்ளுங்கள். ஊரை பார்க்க வேணாம், சமுதாயத்தை பார்க்க வேணாம், தன்னுடைய தெருவை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, தனது சமுதாயத்தை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, தன்னை பெற்றெடுத்த பெற்றோர்களை பார்த்தா போதும். இன்னைக்கு அதற்கு கூட தயார் இல்லாதவர்களாக வாலிபர்கள் உருவாகி இருக்கிறார்கள். சங்கையானவர்களே, எனவே நிலைமை மாற வேண்டும். அதே மாதிரி அடுத்ததாக இன்னொரு விஷயம், சஹாபாக்களில் இருந்த வாலிபர்களை நாம் பார்க்கிறோம், அமல்களில் ஆசை கொண்டார்கள். இன்னைக்கு இருக்கிற வாலிபர்கள் சில தவறான பழக்கங்களுக்கு அடிமையாக இருப்பதை நாம் பார்க்கிறோம். ஒன்றும் மொபைலுக்கு அடிமையாக இருக்கிறாங்க, எப்போ பார்த்தாலும் கேம் தான், எந்த தெருவில் போனாலும் மொபைலோட தான் கையில் உட்காந்துருக்கிறாங்க. அவங்க படிக்கிறாங்களா, சாப்பிட்றாங்களா, தூங்குறாங்களா, எல்லா நேரமும் அதிலேயே மூழ்கி கிடக்கிறார்கள். இன்னும் சிலர் சில போதை பழக்கங்களுக்கு அடிமையாக இருக்கிறார்கள். மதுவுக்கு எத்தனை பேர் அடிமையா இருக்கிறான். இன்னும் நிறைய என்னென்னமோ சொல்றானுங்க, அது இதுன்னு. அந்த பேரை கூட நம்மெல்லாம் கேட்டதில் அத்தனை ஹராபி, அத்தனை முசீபத்துகள் இன்னைக்கு கடைகளில் விற்கிதாம். சங்கையானவர்களே, சஹாபாக்களை நாம் பார்க்கிறோம். பத்ருக்காக அறிவிப்பு செய்யப்படுகிறது, பத்ருடைய போருக்கு செல்ல வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை தேர்ந்தெடுக்கிறாங்க. அதுல எல்லாம் வரிசையில நிக்கிறாங்க. வந்து நபியை அவங்க ஒவ்வொருத்தரா பார்ப்பாங்க. வெறும் வயசு இருந்தா பத்தாது, பாடி வேணும். ஏன்னா அங்க போறது எதுக்குன்னு சொன்னா போர் செய்யறதுக்கு. சும்மா வத்தல் தொத்தலையெல்லாம் கொண்டு போய் ஒன்றும் பண்ண முடியாது. அதில் ரெண்டு வாலிபர்கள், முஆது முஅவ்விதுன்னு சொல்லி ரெண்டு பேர், ரெண்டு பேருமே வயசு கம்மியானவங்க தான். ஆனா அவங்களுக்கு ஆசை இந்த பத்ரில் கலந்துக்கணும். போய் நிக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரிசையில ஒவ்வொருத்தரா பார்க்கறாங்க. யார் ஃபிட்டோ அவங்கெல்லாம் ஃபிட்டு, யார் ஃபிட்டு இல்லையோ அன்ஃபிட்டு, வெளியே போயிட வேண்டியதுதான். இந்த ரெண்டு பேரும் உயரத்துலேயும் கம்மி. அதனால என்ன செய்யறாங்கன்னா தன்னுடைய இந்த பெரு விரல் இப்படி உந்தி தன்னை உயரமா காட்டுறாங்க.
ஆனால் நபியே உங்களுக்கு தெரியல. பார்த்தா நபியே அவங்க வரும்போது பெரிய ஆளுக மாதிரி தெரியணும். ரெண்டு பேருமே அண்ணன் தம்பி தான், முஆத் முஅவ்வித். அதே போல் தனது பெருவிரலால் உயர்த்தி தங்களை பெரியவர்களாக காட்டுகிறார்கள். அந்த போர்லேயே செலக்ட் ஆயிடுறாங்க. பத்ருக்கு இவங்கெல்லாம் ஃபிட், இவங்கெல்லாம் போகலாம். வரலாறுகளில் எழுதப்படுகிறது, அபூஜஹல் என்ற மாபெரும் இஸ்லாமிய எதிரி கொடியவனை அந்த போரில் கொலை செய்தது யாருன்னா இந்த ரெண்டு சிறுவர்கள் தான், முஆதும் முஅவ்விதும் தான். பெரிய அவங்களுக்கு ஈக்குவலான வீரர்கள் எல்லாம் யாரும் அவனை மாய்க்கவில்லை. அந்த அபூஜஹல் என்ற மிக பெரும் கொடியவனை, இஸ்லாத்தினுடைய எதிரியை கொலை செய்தது இந்த ரெண்டு வாலிபர்கள், இந்த ரெண்டு சிறுவர்கள் முஆது முஅவ்வித் என்பவர்கள் தான். புகாரில் இந்த ஹதீஸ் இடம்பெறுகிறது. சங்கையானவர்களே, அன்றைக்கிருந்த வாலிபர்களின் நிலைமையை நம்ம பார்க்கிறோம். ஏன் அப்படி செஞ்சாங்க? அதுக்கும் விளக்கம் கிதாபுகளில் எழுதப்படுகிறது. அந்த பத்ருக்கு முன்னாலதான் அபூஜஹல் இப்படி சொன்னானாமா, முகம்மதுவை நானே கொல்லுவேன். இதை கேட்ட அந்த வாலிபர்கள், அந்த சிறுவர்கள் முடிவு பண்ணாங்க, நீ என்ன எங்க முகம்மதுவை கொல்றதை, நாங்க உன்னை கொலை பண்றோம். சங்கியானவர்களே, அவர்களுக்கு இருந்த மார்க்க பற்று, அவர்களுக்கு இருந்த உயர்ந்த சிந்தனையை நாம் இன்று யோசித்து பார்க்கிறோம். இன்னைக்கு இருக்கிற வாலிபர்கள் பள்ளிக்கு வர்றதுக்கு தயார் இல்லை. பெற்றோர்களும் அதை பெரிதாக கண்டுகொள்வதில்லை. அவன் பெருசா ஸ்கூலுக்கு போறானே, படிக்கிறானா, அதுவும் ஒன்றும் இல்லை, அதுலேயும் மக்கு தான். தீன்லையும் ஜீரோ, துன்யாவிலையும் ஜீரோ. இதுதான் கடைசியில வரக்கூடிய முடிவு, இதுதான். எனவே சங்கையானவர்களே, பெற்றோர்களும் கண்காணிக்க வேண்டும். ஒரு காலம் இருந்துச்சு, ஒரு நேரத்துக்கு அப்புறம் பசங்க வீட்டுக்கு வந்தா திட்டுவாங்க, பிள்ளைங்க வீட்டுக்கு வந்தா மகரீபுக்கு பிறகு வெளியே போகக்கூடாதுன்னு ஒரு கண்டிஷன் இருந்துச்சு. இன்னைக்கு அந்த கண்டிஷன்லாம் எங்க போச்சுன்னு தெரியல. கண்டித்தார்கள், எதுக்கெடுத்தாலும் அடி உழுஞ்சுச்சு. அந்த அடிகளும் அந்த கண்டிப்புகளும் தான் ஒழுக்கமுள்ள ஒரு மனிதனை இந்த சமூகத்திற்கு தந்தது. இன்னைக்கு அந்த கண்டிப்புல கேட்டா செல்லமா வளர்த்துறாங்களாமா. கிதாபுல உலமாக்கள் எழுதுறாங்க, எந்த குழந்தை மார்க்க அறிவும் அல்லாஹ்வினுடைய பயமும் தரப்படாமல் ஒரு வீட்டில் வளர்க்கப்படுமோ அவங்க வளர்க்கறது குழந்தைகள்ல நல்ல பாம்பாமா. பேரு நல்ல பாம்பு தான், ஆனா என்ன பண்ணு, கொத்துச்சுன்னா என்ன ஆகும், போக வேண்டியதுதான், கலிமா ஷஹாதத் தான். அந்த மாதிரி சொல்றாங்க. மார்க்க அறிவும் இரையச்சமும் தரப்படாமல் வளர்க்கப்படுகிற குழந்தைகள் நல்ல பாம்பு மாதிரி. செல்லமா தான் வளர்த்துறோம், அல்லாஹ்வுடைய பயத்தை சொல்லல, மார்க்க அறிவை சொல்லலைன்னு சொன்னா நல்ல பாம்புன்னு தான் பேரு. ஆனால் கொத்தினால் எப்படி மனிதனுக்கு தீங்கு விளைவிக்குமோ அதுபோன்று இந்த குழந்தைகள் ஒரு நாள் வளர்ந்து வந்து அந்த பெத்தவங்களுக்கு என்னன்னா பாரமாக தான் ஆக போறாங்க. இன்னைக்கு நிறைய சிட்டிகள்ல அதான் நடக்குது. பெத்து வளர்த்து எல்லாம் பண்ணியாச்சு, கடைசியில் அவனுக்கு கல்யாணம் ஆகுது, நல்ல வேலை, சம்பளம் எல்லாம் செட்டில் ஆயாச்சு. அந்த பெற்றோர்கள் வயது முதிர்ந்தவர்களுக்கு அந்த வீட்டில் ஒரு அறை கூட இல்லை.
கொண்டு போய் எங்க விடுறானுங்க? முதியோர்கள் இல்லத்துல விடுகிற நிலைமை. காரணம் என்ன? அந்த குழந்தைக்கு உலகத்தினுடைய அத்தனை வசதிகளையும் தந்தார்கள், மார்க்கத்தை பற்றி உண்டான அறிவை அவர்களுக்கு தரவில்லை. இதன் விளைவுதான் இன்னைக்கு அவங்கள பார்க்கறதுக்கு ஆள் இல்லை. எனவே சங்கையானவர்களே, வாலிபர்கள் என்ற அந்த வாலிபம் என்ற அந்த பருவம் மிக முக்கியமான ஒரு பருவம். அதனாலதான் ஒரு வார்த்தை கூட இப்படி வரும், இன்றைய வாலிபர்கள் தான் நாளைய சமூகம். ஒரு வாலிப பையன் ஒருத்த கெட்டானா அவன் கெடல, ஒரு சமூகமே கெட்டு போய் விட்டது, ஒரு குடும்பமே கெட்டு போய் விட்டது. இன்னைக்கு நம்ம பார்க்கிறோமே, வாலிபத்தில் போதைக்கு அடிமையானவன் இன்னைக்கு அவன் பிள்ளை கல்யாணம் ஆகி அவன் இன்னும் வெளியே வரல, அதே முசீபத்துல தான் இருக்கிறானே. வாலிபத்தில் பள்ளி தொடர்பு இல்லாதவர்கள் இன்றைக்கு வரை ஜும்மாவுக்கு கூட வருவதில்லை, நிதர்சனமாக பார்க்கிறோமே. எனவே இந்த பருவம் மிக முக்கியமான ஒரு பருவம். இந்த பருவத்தில் ஒரு மனிதன் எப்படி உருவாகிறானோ அதை பொறுத்து தான் அவனுடைய முழு வாழ்நாளும். எனவே அவன் உருவாகிறதுல அவனுடைய பங்கு மட்டுமல்ல, பெற்றோர்களின் பங்கு மிக முக்கியமானது. பொம்பளை பிள்ளையா கண்காணிங்க, யாரோட தோழமை, எங்க போகுது எங்க வருது. ஆம்பளை பையனை கண்காணிக்கணும், எங்க போறான் எங்க வர்றான், யாரோட பேசுறான், என்ன செய்யறான். நம்ம இன்னைக்கு நினைச்சுக்கிட்டா நம்ம பையனுக்கு நல்ல ஆடை, நல்ல உணவு, நல்ல ஸ்கூல்ல சேர்த்தனா நம்ம பொறுப்பு முடிஞ்சது, அவ்வளவுதான். இல்லை, அது மட்டுமல்ல, அவர்களுக்கு படிப்பை வசதிகளை ஏற்படுத்துவதை விட அவனை நல்ல மனிதனாக உருவாக்குவதுதான் பெற்றோர்களுடைய பிரதான பொறுப்பு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதனாலதான் ஹதீஸ்ல சொன்னாங்க, ஒரு பெற்றோர்கள், ஒரு தாய் தந்தை தனது குழந்தைகளுக்கு தருகிற சிறந்த அன்பளிப்பு எது தெரியுமா? அவங்களுக்கு பின்னால நிறைய பேங்க் பேலன்ஸ், சொத்து பத்தெல்லாம் விட்டு போகணும், இதையெல்லாம் சொல்லல. நல்லொழுக்கத்தை கற்பித்து தருவதை விட சிறந்த ஹிபா, சிறந்த அன்பளிப்பு வேற எதுவுமே இருக்க முடியாது. அந்த குழந்தைங்க தான் பெற்றோர்கள் போன பின்னாலே அவங்கள நினைச்சு துவா செய்வாங்க. எந்த குழந்தைக்கு உலகம் மட்டும் தரப்படுமோ இருக்கும்போதே அவன் அவங்களையெல்லாம் நினைக்க மாட்டான். அப்ப மௌத்தான பிறகு நினைக்கிறதுக்கு அவனுக்கு எங்க நேரம் இருக்கிறது? எனவே சங்கையானவர்களே, நல்ல வாலிபர்களை உருவாக்க வேண்டும். அது பெற்றோர்களின் கையில் தான் இருக்கிறது. பெற்றோர்கள் கண்காணிக்க வேண்டும். அந்த வாலிபர்கள் தான் நாளைய சமூகத்தில் நிறைய புதுமைகளையும் நிறைய மாற்றங்களையும் ஏற்படுத்தக்கூடியவர்கள் அவர்கள்தான். எனவே வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய குழந்தைகளை, நம்முடைய வாலிபர்களை நல்ல சீரிய சிந்தனை உள்ளவர்களாக, மார்க்கத்திற்காக பாடுபடக்கூடியவர்களாக, நல்லொழுக்கம் உள்ளவர்களாக அல்லாஹு தாலா ஆக்கி அருள்வானாக. தவறான பாதைகளை விட்டும் தீய வழிகளை விட்டும் அல்லாஹ் அவர்கள் அனைவரையும் பாதுகாப்பானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத் தொழுகாதவங்க தொழுகாது.